natrinai padal. குறிஞ்சி அன்னை மயக்கம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாக தலைமகட்கு உரைப்பாளாய், தலைமகன் கேட்பச் சொல்லி யது; தோழி தலைமகளை அறத்தொடுநிலை வலிப்பித்தூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள் தலைமகன். பொன்செய் வள்ளத்து பால் கிழக்கு இருப்ப. நின் ஒளி எரியச் சேவடி ஒதுங்காய். பல்மாண் சேக்கை பகை கொள நினை. மகிழா நோக்கம் மகிழ்ந்தனை போன்றனை. எவன்கொல் என்று நினைக்கலும் நினைத்திலை. நின்னுள் தோன்றும் குறிப்பு நனி பெரிதே. சிதர் நனை முனைய சிதர் கால் வாரணம். முதிர்கரி யாப்பின் துஞ்சும் நாடன். மெல்ல வந்து நல் அகம் பெற்றமை. மயல் உருகுவள் அன்னை. ஐயம் இன்றிக் கடுங் கவவினளே. தோழி பொன்னாற் செய்த கிண்ணத்துள் வைத்த பால் நின்னால் உண்ணப்படாமல் கீழே வைத்திருக்கின்றமை காணாய; நின் மேனியின் ஒளிமிக்கு வேறு வண்ணமாகத் தோன்றுவ; அன்றி மெல்ல நின் சிவந்த அடிகளால் நடந்து இயங்கினாயுமல்லை; பல மாட்சிமைப்பட்ட படுக்கையைப் பகையாகக் கருதிக் கொண்டு மகிழா நோக்கம் கட்குடியான் மயங்கினாற்போல் ஆயினை; நாம் இப்படியிருப்பது என்ன காரணம் என்று நினைக்கலுஞ் செய்திலை; ஆகலின் நின்னுள்ளே தோன்றும் குறிப்பானது மிகப் பெரிதாயிரா நின்றது. வண்டுகள் மொய்க்கின்ற மலரும் பருவத்தினையுடைய பூவினை வெறுத்த மெல்லிய காலையுடைய கோழி, முதிர்ந்த மிளகுக் கொடி ஒன்றோடொன்று பின்னியிருப்பதன் கண்ணே துயிலா நிற்கும் மலை நாடன், மெல்ல வந்து நின் மார்பினை அடையப் பெற்றதனால் ஆகிய சில குறிகளை நோக்கிய அன்னை இவளுக்கு இக்குறிப்புகள் உண்டாயதன் காரணம் யாதென்று மயக்கமுறா நிற்கும் உவ்விடத்தே கேளாய்; ஐயப்பாடின்றி அவ்வன்னை கடுமையான குரலை எடுத்து நின்னைக் கூவுகின்றனள் காண். natrinai padal தலைவியின் மனக்குழப்பத்தை விவரிக்கிறது. பொன் கிண்ணத்து பாலை அருந்தாமல், உடல் வேறுபட்டு, படுக்கை வெறுத்து காரணமின்றி மகிழ்ந்திருக்கிறாள். அவள் மனதில் காதல் குறிப்பு பெரிதாகத் தோன்றுகிறது. மிளகுக் கொடியில் கோழி தூங்கும் மலைநாட்டுத் தலைவன் மெல்ல வந்து சேர்ந்ததால் ஏற்பட்ட மாற்றங்களை தாய் கண்டு குழப்பமடைகிறாள். சந்தேகமின்றி அவளை கடிந்து கொள்ள அழைக்கிறாள். தலைவியின் காதல் உணர்வும் அதனால் ஏற்படும் விளைவுகளும் பாடலில் உணர்த்தப்படுகின்றன.